பூசாரையா வணக்கம்.
யோ, யாரையா பூசாரி?
முடிய பார்த்து முடிவு பண்ணிட்டோம். மணிவாதியார் பையன் எப்படி?
அவனா தங்கமான பையன்யா, சுத்த தங்கம், எதுலயும் சுறுசுறுப்பானவன். போய் பாருங்க.
வாத்தியார் பையன்ல
எப்படியோ நம்ம பொண்ணு கொடுத்து வச்சவ.
அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத. நல்லது கெட்டதை 4 பேர்கிட்ட கேளுன்னு பெரியவங்க தெரியாமையா சொல்லியிருக்காங்க. இன்னும் 3 பேர் பாக்கி இருக்கு, முதல்ல கிளம்பு.
சரி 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 வா.
எதுவுமே உனக்கு லேட்டு தான்.
இந்த பாரா, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் செய்து வைக்கணுங்கிற ஆசை எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஊர்ல எல்லாரும் பைத்தியக்காரப்பன் பைத்தியக்காரப்பன்னு சொல்றதுனாலையும், கல்யாணம் செய்து வச்சா உனக்கு பைத்தியம் தெளியும்னு சொல்றதுனாலையும், உனக்கும் பொண்ணு கொடுக்க ரெண்டு கேன பையன் வெளியூர் இருந்து வர்றதுனாலையும் தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். அவங்க இங்க இருந்து போற வரைக்கும் உன் காலித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வாயடக்கமா கையடக்கமா ஒரு வாத்தியார் வீட்டு பையனா நடி, இல்ல உன் இஷ்டம் போல விட்டத்துல தொங்கு.
அடாடா அப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுனதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏப்பா, உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சு போச்சா?
யாருக்கு எனக்கா? ஊருக்குள்ள கேட்டு பாடுறா.
ஐயா, நாங்க வெளியூரு.
நல்லா இருங்க.
என்னைய ஆசீர்வாதம் பண்றான்?
விவரத்தை கேளு.
இந்த மணிவாத்தியார தெரியுங்களா?
ஆமா தெரியும்.
அந்த பையன் எப்படி?
பாக்குறதுக்கு தெளிவா இருக்கீங்க, ஒரு பைத்தியக்காரனை தேடி வந்திருக்கீங்க.
என்னையா அந்த படுதாத்தனையும் தங்கமான பையன்னா?
ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. நேர்ல பார்த்து அவன் பைத்தியமா இல்லையான்னு நாம முடிவு பண்ணுவோம்.
ஆமா, அவன் விதிப்படி ஆகட்டு வா. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வாங்க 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 வாங்க. நீங்க காலையிலேயே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
கொஞ்சம் லேட்டு.
லாரியில வந்ததுனால
யாரியா?
பச்சதான் அப்படி சொல்றாரு.
என் பையன், நீங்க பார்க்க வந்த மாப்பிள்ளை. பெரியவங்க வந்திருக்கா, நமஸ்காரம் பண்ணிக்கல.
வணக்கமுங்க.
ரொம்ப அடக்கம் இல்ல.
அவசரப்படாத, ஊருக்குள்ள 2 பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான். ஒன்னொன்னா பாப்போம்.
வாங்க சாப்பிட்டு பேசலாம்.
இல்ல பேசிட்டு அப்புறம் சாப்பிடலாமே.
சாப்பிட்டுட்டு பேசுவோமே.
சாப்பிடறதுல கெட்டிக்காரன். வா வா.
வாங்க வாங்க வாங்க.
யோ, மாப்பிள்ளைக்கு இப்ப ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். தலை உப்பர விழுக போறான்.
எப்படி?
இப்ப இந்த இலைய குப்பரை திருப்பி போட போறேன். இப்ப வந்து மறுபடி மல்லாக்க திருப்பி போட்டு ஒழுங்கா சோறு போட்டு போயிட்டான்னா மாப்பிள்ளைக்கு பைத்தியம் இல்லைன்னு அர்த்தம். இதுல இப்படியே சோறு போட்டு போயிட்டான்னு வச்சுக்க, சுத்த மெண்டல்னு அர்த்தம். இலைய தூக்கி வீசி எறிஞ்சிட்டு ஊரை பக்கம் ஓடி போயிருவான்.
ஐடியா.
எப்படி
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நாய் இப்படி இலைய திருப்பி போடுச்சு? எங்க உங்களுக்காவது அறிவு வேணா, இலைய திருப்பி போடியாயோ?
மாப்பிள, உங்களை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாப்பிள.
இலையில சோறு திங்க தெரியாதெல்லாம் மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டான்.
பையன் கரெக்டா சொல்லிட்டான்.
என்ன என்ன மானங்கட்ட பைத்தியக்காரன் நாயேன்னு சொன்னதா?
அது இல்லையா, நீ வச்ச டெஸ்ட்ல பையன் ஜெயிச்சிட்டான்.
ஓ, நாட்டுல பாக்குற அத்தனை பேரும் பைத்தியக்காரனா இருக்கான்.
டேய், வந்த பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாமல பேசுறதே
மடத்தனமா இலையை திருப்பி போட்டுருக்காங்க. வா வாயை சாத்துப்பா, என்னால நிக்க முடியல.
அது இல்லடா. இந்த பாரு, உனக்கு பைத்தியமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றாங்கடா.
அவங்க டெஸ்ட் பண்ணாங்களா? நான் நீ நினைச்சுக்கிட்டு ஜாடையா உன்னைய தான் பாத்துட்டு இருந்தேன்.
அரடா தெரியுமா?
இதே வேற கொடுக்கணுமா?
போய் அவங்கள அன்பா கவனி. எப்படியா அந்த பொண்ணை நீ கட்டிக்கணும்.
சரிப்பா. எப்படிப்பா அப்படி? இல்ல இவ்வளவு அறிவோட பேசுறேன், இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு?
எங்க அந்த விளம்பரம் காணோம்?
சரி குடிங்க தரிக்கிறேன், நான் உனக்கு குடிச்சு வந்துடுறேன்.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க காணாத?
நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. அதாவது எங்க அப்பன் ஒரு பைத்தியக்காரன். எதை முன்னால வைக்கணும் எதை பின்னால வைக்கணும்னு அந்த ஆளுக்கு தெரியாது. அதனாலதான் நானே உங்களுக்கு பரிமாறணும்னு வந்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாப்ள, நான் இப்ப உங்ககிட்ட ஒரு பெரிய விஷயம் கேட்கணும்.
என்னது என்னது சோறா?
அது இல்ல மாப்ள, கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே.
வேற என்ன? தப்பா நினைக்காத அளவுக்கு கேட்டீங்கன்னா உயிருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
இந்த ஊர்ல பாதி பேரு உங்களை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்னு சொல்லிக்கிட்டு தர்றாங்களே, அது உண்மையா பொய்யா மாப்ள?
அதாவதுங்க, நான் அங்க இருந்து வர்றப்ப இலைய குப்புற போட்டிருந்தீங்க. நான் வந்து கரெக்டா போடலையா?
ஆமா.
இத பாருங்க, இது என்னது? ரசம். இத கரெக்டா சோத்துல ஊத்திருக்கேன். மூஞ்சிலியா ஊத்துனேன்?
இல்ல.
இதெல்லாம் நீங்க சிந்திக்க வேணாம், எண்ணி பார்க்க வேணாம்.
யோ, ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்கய்யா. மாப்பிள்ள தங்கையா, பைத்தியம் இல்ல.
அப்ப உண்மையிலே நீங்க பைத்தியம் இல்லையா?
சத்தியமா
டேய் பேச்சுமுத்து, பைத்தியம் தெளிஞ்சதும் கைய வெட்டுவேன்.
நான் பைத்தியம் தாண்டா, பைத்தியம் தாண்டா. உனக்கு எவன்டா சொன்னது?
ஐயோ ஐயோ
நான் பைத்தியம், பைத்தியம்டா.
ஐயோ ஐயோ
எனக்கு பைத்தியம் தெரியாது, தெரியாது.
ஐயோ, இன்னும் பைத்தியம் தெளியலையே.
பைத்தியம் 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 போய் தொலைங்க.
ஐயோ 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 கொண்டானே ஐயோ அப்பா
என் அருவாளுக்கு இன்னைக்கு வேலை இல்லையே.
ஐயோ அம்மா, என்னங்கடா நடக்குது இந்த வீட்டுல?
ஏப்பா ஏப்பா, எப்படி நான் எப்படி போறது? எப்படிடா எப்படிடா?
இன்னைக்கு வெள்ளி பூஜை பண்ணணும். எங்க இங்க வச்சிருந்த காமாட்சி விளக்க காணோம்.
தேடாதே அப்பா தேடாதே, கிடைக்காதே அப்பா கிடைக்காதே.
தள்ளுறா. ஏய், இங்க வச்சிருந்த காமாட்சி விளக்க எந்த நாய் எடுத்தது?
இந்த பாரு, இந்த குத்து மதிப்பா நாயின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாது. வீட்டுல இருக்கிறது ரெண்டே ரெண்டு நாய் தான். ஒண்ணு பெரிய நாய், ஒண்ணு சின்ன நாய். நேத்து காக்குல மாட்டுக்கறிய மெல்ல முடியாம முழுங்குனீங்க, அது எந்த காசு?
மாட்டுக்கறியா? வெங்கடாச்சலபதி, ஏண்டா காமாட்சி விளக்க வச்சா மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்த?
பின்ன என்ன, உன் பேர்ல பேங்க்ல 40 லட்ச ரூபாய் பணமா போட்டு வச்சிருக்க, அதை எடுத்து உனக்கு சோறு போடுறதுக்கு. அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. தின்னாச்சு முடிஞ்சாச்சு, கம்மாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
டேய்
இருக்கிற பாத்திரத்தை பத்திரமா வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாத்துக்க.
டேய், என்கிட்ட படிச்சவங்க எல்லாம் வக்கீலாவும் இன்ஜினியராவும் டாக்டராவும் இருக்காங்கடா.
எப்பா எப்பா எப்பா, பொய்யெல்லாம் பேசாதப்பா. உன்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்ச பூரா டாக்டர் ஆயிட்டானா? ஹை ஸ்கூல்ல படிச்சான், காலேஜ்ல படிச்சான், நல்ல வாத்தியார்ல படிச்சான், டாக்டர் ஆயிட்டான். நீ ஒன்னாம் கிளாஸ்ல வேலைக்கு சேர்ந்து ஒன்னாம் கிளாஸ்ல ரிட்டையர் ஆனவன். நீ பேசாத.
இவ்வளவு தூரம் பேசின பிறகு இந்த வீட்டுல உனக்கு என்ன கிடையாது?
யார் எனக்கு? உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரனா வந்து வீட்டோட மாப்பிள்ளையானவே நீ வெளியே போ. இது என் தாத்தன் சொத்து, எனக்கு தான் சொந்தம்.
டேய்
போவியா?
டேய், ரொம்ப பேசுற, உன்ன
என்ன பண்ண போற? ஓஹோ
மண்டைய பிளந்துறேன்டா. இருடா.
அப்பா,
டேய்
இந்த செம்பு எங்கப்பா வச்சிருந்த? 2 நாளா தேடிக்கிட்டு இருக்கப்பா நானு.
ஐயோ,
என் கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சுப்பா.
டேய், கக்கூஸ் போறது ஒண்ணுதான்டா இருக்கு.
போகாதேங்கிற அப்பா.
டேய் டேய் டேய், வேணாம்டா வேணாம்டா, சொன்னா கேளுடா.
ஐயா வணக்கம்.
என்னடா எப்போ ரெண்டு கையில வணக்கம் சொல்ற பையன் இன்னைக்கு ஒத்த கையில சொல்லிட்டு இருக்கிற? என்ன சமாச்சாரம்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
அந்த கை காட்டு.
பாருங்க,
டேய், ரெண்டு கை காட்டுறா.
ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
டேய், அதை வெளியில எடு.
என்னங்கய்யா நீ
எடுறா வெளியில. என்னடா அது?
ஜம்புங்க ஐயா.
நீ ஜம்ப் பண்ணதை கேட்கல, இந்த செம்பை பத்தி கேட்கல. ஏன்டா இப்படி தினம் செம்பு குண்டான வச்சு ஊதாத்தனம் பண்ற? நாலு பேர் நல்லா உழைச்சு சம்பாரிச்சு நல்ல பேர் வாங்க கூடாதா? வாத்தியாரமா ஊதாரிங்க சரியா தானே.
என்னங்க நீங்க எங்க அப்பா மாதிரியே பச்சிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கிழவனுக்கு தான் பொறுப்பு இல்ல. எனக்கு பொறுப்பு வர்றதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் அப்படி செம்பு கிம்புன்னு எடுத்து அடவு கிடவு இல்லைங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அடமானதுக்கா கொண்டா கொப்பனுக்கு ஏதாவது மிஞ்சிட்டு.
ஐயா ஐயா, எங்க அப்பா கிடக்குறான் ஐயா. எங்க ஆத்தா சீதனமா கொண்டு வந்த செம்பியா செம்பு. அந்த துக்கம் தான். நீங்க போங்க. பெரிய மனுஷன் பார்த்தா இவனும் செம்பு கேசா இருக்காரு.
நல்ல காலம் பிறக்குது. நான் சொன்னபடியெல்லாம் செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டே சாமி.
சாமி, வயிற்று வலி உயிர் போகுது சாமி.
வயிற்று வலியா? எத்தனை நாளா? ஜெய் ஜக்கம்மா.
யாரா அவன்?
ஜக்கம்மா
பழைய சிலையை தலையில சுத்தி பேசிக்கிட்டு இருக்கியா?
மை தடவுனே இப்ப எப்படியா இருக்கு?
ஏய், மைய தடவுனா கருப்பா தான்டா இருக்கும். இந்த என்னன்னு பாத்தியா நீ? கண்ணுக்கு போடுற மைய 3 டப்பா 1.5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து தெருவுக்கு 50 100 சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் வைத்தியத்தை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க நீ. அறிவு இருக்காயா அவனுக்கெல்லாம்? கம்ப்யூட்டர் காலத்துல அரை மணி நேரத்துல 5 லட்சம் வியாதியை போய்கிட்டு இருக்கேன். அதை விட்டுவிட்டு இவன் உடுக்கையில வைத்தியம் கேட்கறியே.
சும்மா இருங்க தம்பி, வைத்தியம் பார்த்து நாங்க வாழ வழி சொல்லிட்டு இருக்காரு.
யார் இவன்? இவனுக்கே வழி இல்லாம தானே உடுக்கை தூக்கிட்டு வெளியே வந்துட்டான். எதுக்குமே பயப்படாத என்னையவே ஒரே கத்து கத்தி தப்ப வச்சு புட்டிய. பாவம் அந்த அப்ராணி பையனா நீ என்ன போடு போட்டு வச்சிருப்ப. டேய், மூக்காந்தண்டைய சேர்த்து ஒரே குத்து குத்துனேன்னு வச்சுக்க. ஆஹா,
ஜெய்
என்னடா குத்தவேல ரத்தம் வருது? இதுக்கு தாண்டா சொல்றது ஏன் வாயில விழுகாதீங்கன்னு.
இந்த ரத்த வாயால சொல்றேன், எண்ணி 8 நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோடா அலையல நான் இந்த உடுக்கடிக்கிறே விட்டுறேன்டா.
என்ன அப்படியேறா, இந்த உடுக்கைய நீ அடிக்கலைன்னா உலகத்துல பொழுதே விடியாது.
ஐயோ, சாம கொடங்கி வாயில விழுந்துட்டானே, என்ன ஆகப்போறானோ?
ஆமா, அவன் வாயு பெரிய தூர் எடுக்காத கிணறு, அதுல போய் நான் விழுந்துட்டேன், நீ தூக்கி விடு. போத்தா வேலையாத்தவள. ஒரு வில்லேஜ்ல ஒரு சிறந்த அறிவாளியை வளர விட மாட்டீங்களா? சரி, எனக்கு பைத்தியம் பிடிக்கலாம் இருக்கட்டும். முதல்ல நீ ஒரு நல்ல டாக்டரா பார்த்து வைத்தியம் பண்ணிக்க பாரு. ஏன்னா ஓ ஒசரத்துக்கு ரத்தம் போறதெல்லாம் ஆபத்தான விஷயம். ஏன்னா ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு. என்ன யாரா அந்த ஜக்கம்மா?
ஜக்கம்மா!
ஜக்கம்மா என்னது வார்த்தையா பேசிக்கிட்டா நம்மளுக்கு பாட்டா வந்துகிட்டு இருக்கு. ஓஹோ, ஒருவேளை நீ சொன்ன விஷயம் எது நமக்கு ஆரம்பிக்குதா? ஒரு விடையில்லாத பேரை சொல்லிட்டு போயிட்டானே. பாப்போம் இவன் சொல்லி என்ன ஆக போகுது. அஜக்தா, என் அன்பே குஜலகுமாரி, இதுவரைக்கும் நீ யாரையாவது காதலிச்சிருக்கியா?
இல்ல. ஏ
இல்ல, அப்படி இல்லன்னா நான் உன்னைய காதலிக்கலாம் இருக்காதான்.
யோ, எங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியல?
அவன் கிடக்கிறான் தடிமாட்டு பையன். அதாவது கடந்த 25 வருஷமா இதுவரைக்கும் நான் யாரையுமே காதலிச்சது இல்ல. அப்படிப்பட்ட நான் உன்னை காதலிக்கிறேன்னா உன் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கேன் நீயே யோசனை பண்ணிக்க. வா, எதா இருந்தாலும் உட்கார்ந்து பேசுவான்.
ஐயோ ஐயோ, விடியா, நீ ஏன் கத்துற?
ஐயோ ஐயோ, கால்ல போட்டா கத்தாம பாட்டாப்புல போடுவாங்க. வாப்ல உட்கார்ந்து பேசுவான்.
ஐயோ அண்ணா, ஓடி அண்ணா, என்
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல, வா சும்மா வாயா கூட.
இதோ வந்துட்டேன் தாயி.
சத்தியமா ஒண்ணும் பண்ண மாட்டேன் வாப்ல. நீ கைய விடு, நீ கைய விடு, நான் கைய.
என்னமா நடந்தது? என்னமா நடந்தது? டேய், திருவிழா கூட்டத்துல யாரோ ஒருத்தன் என் பாட்டியை காலமிச்சதுக்காக 15 பேரை ஓட ஓட வெட்டின பரம்பரா எங்க பரம்பரை. அப்பேற்பட்ட பரம்பரையில வந்த என் தங்கச்சியை கையை பிடிச்சு இழுத்துட்டியா? உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
ஆஹா, நண்பங்க பேச்ச கேட்டு நாசமாயிட்டவே. ஆள்கிட்ட தப்பிச்சாலும் அருவாட்ட தப்பிக்க முடியாது சொல்லுவாங்களே. இவன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பைத்தியமா நடிச்சிட வேண்டியதான். உன் தங்கச்சி கையை நான் பிடிச்சிருக்கிறது, உன் கைய பிடிச்சிருப்பேன், உங்க அக்கா கைய பிடிச்சிருப்பேன், இந்த இவன் கைய பிடிச்சிருப்பேன், இந்த பொம்பளை கைய பிடிச்சிருப்பேன், இந்த பிள்ளை கட்டி பிடிச்சி தூக்கு வேண்டாம். யாரா கேப்பா இவனை கூட மிதிப்பா. ஜக்கம்மா ஜக்கம்மா.
அடப்பாவி, அந்த குடுகுடுப்பக்காரன் சொன்ன மாதிரி பைத்தியம் பிடிச்சிருச்சே.
பைத்தியமா? அருவாளுக்கு வேலை இல்லாம பண்ணிட்டானே. டேய், இப்ப நான் உன்னை வெட்ட மாட்டேன். ஏன்னா இப்ப நான் உன்னை வெட்டினா உனக்கு காரணம் புரியாது. ஆனா இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. இவன் என்னைக்கு பைத்தியம் தெளிஞ்சு மனுஷனா ஊருக்குள்ள நடமாடுறானோ அன்னைக்கு என் தங்கச்சியை பிடிச்ச கைய வெட்டாம விட மாட்டேன்.
தப்பிச்சு.
மாமணி.
அடப்பாவிகளா, ஆஹா, வாங்க நண்பங்களா, நல்ல யோசனை கொடுத்தீங்கடா.
மச்சான் தூள் கிளப்பிடா.
அவ கைய பிடிச்சா எனக்கு கல்யாணம் நடக்கும் சொன்னீங்களா? இப்ப அவ கைய பிடிச்சதுக்கு என் கைய வெட்டி முடிய வேண்டாம். அதுக்கு என்ன வழி?
இப்ப பண்ணி அதான் வழி. இப்ப பைத்தியம் மாதிரி நடிச்சு அதான்
என்ன வழி?
அதான் வழி.
பைத்தியம் பிடிச்சிருச்சா? பைத்தியம் அன்னைக்கு பைத்தியம் பிடிச்ச உங்க மூணு பேரையும் க்ளோஸ் பண்ணாம போக மாட்டேன்.
வாடா இலங்கை ஆண்டவனே, இங்கிலாந்து இளவரசனே. தம்பி பேர் என்ன?
நாச்சி முத்துங்க. ஓம் பேரை யாரா கேட்டா? பேச்சு முத்து பேர் கிடக்கு சொல்லுங்க.
பேச்சு முத்தா? பேச்சு முத்து பேராசி எப்படி இருக்குன்னு பாக்கணும். வந்து ஒரு சீட்டடு ராஜா, வா.
கேட்டை திறந்து விட்டானே கிளி வெளியே வரும். சோறு தான் திங்கிற நீ, திறந்து விடு.
ஆமா திறக்கிறேன். வெளியே வந்து ஒரு சீட்டடு ராஜா.
டேய், ஏன்டா வாயிலா ஜீவனை போட்டு உயிரை வாங்குறீங்க? இந்த கிராமம்லாம் நம்மளுக்கு தேவையில்லடா, வாங்கலாம் போகணுமா?
எடு ராஜா, எடு எடு ராஜா.
அட சும்மா இருப்பா. ஏற்கனவே சாமா கூட இங்க வாயில விழுந்தா ஊர் பூரா அவனை பைத்தியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பரிகாரம் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
எது எது எனக்கு பைத்தியமா? எவன்டா சொன்னவன்?
டேய், ஊரே சொல்லிக்கிட்டு இருக்கடா உனக்கு பைத்தியம்னு. பார்த்து முடிக்கிறது வரைக்கும் வாய் முடிக்கிட்டு சும்மா இரு. அண்ணே நீ பாருண்ணே.
தம்பிகளை நல்லா கேட்டுங்க. மதுரை வீரசாமி அருவாளோட வந்திருக்கு. தம்பி பேச்சு முத்து ஜாதகத்துல அருவா தோசை இருக்கு.
டேய், சரியா தாண்டா வந்திருக்கு.
இவங்க முன்னோர்கள் யாரோ மதுரை வீர அருவாளை திருடி தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கு பரிகாரம் பண்ணி ஆகணும். அதனால 2 அடி உயரத்துல அருவாளை அடிச்சு குளத்தங்கரையில வச்சு பூஜை பண்ணி ஒரு கோழியை அறுத்து, அந்த கோழியை அறுத்த அருவாளை 11 நாள் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து தலையை சுத்தி தண்ணீரை தூக்கி போட்டா அந்த தோஷம் நீங்கிடும்.
அட பாவிகளா, நம்ம அப்பன் தாத்தெல்லாம் பெரிய கலாணி பிள்ளாவில இருந்திருக்காங்க. சாமியோட அருவாளை திருடி இருக்கனாலதான் நம்மளுக்கு இந்த திருட்டு புத்தி அப்படியே வந்திருக்கு. டே அப்பா, மதுரை வீர சுவாமியே, எங்க அப்பேன் தாத்தேன் பாட்டேன் பூட்டேன் இவங்க எல்லாம் கோஷ்டியோட களவாண்டதுக்கு என் கைய பழி வாங்கிறாதப்பா.
பொட்ட பிள்ளை சமாச்சாரமாச்சே, சமாதானமா போயிடலாம் தான் நான் நினைக்கிறேன். நான் பின்னாடியே போனா முன்னாடியே ஓடிட்டு இருக்கான். எதை சொல்றது, எப்படி பேசுறது?
நீ தான் கடைசி வரைக்கும் கூடயே இருந்து என் கையை மட்டும் இல்லப்பா, என் உடம்புல இருக்க எல்லா பொருளையும் காப்பாத்தணும்ப்பா. அப்பனே,
என்ன பண்ற?
எல்லாருக்கும் திஷ்டி கழிச்சண்டா.
அங்க பாரு, அருவாளை வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
ஏன்பா பேச்சு கரெக்டா வெட்டு வரல?
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
என் கையளவு உடம்பு இல்ல அவனுக்கு, என்ன வெட்டுவானா?
பில்லி சூனிய சமாச்சாரம் மாதிரி தெரியுதுனே.
யோ, அவன் பைத்தியக்காரன், சுத்தியும் 4 பேர் இருக்கான், செஞ்சாலும் செய்வான், ஓடி போயிருவா.
இதே மாதிரியே வெட்டுங்கடா.
ஏன்பா நம்ம வாத்தியார் பையனுக்கா பைத்தியம்?
ஆமாங்க.
நம்பவே முடியலையே.
இன்னும் நல்லா கீழே வச்சு விடுறா.
பாம்பை பிடிச்ச குரங்கு மாதிரி ஆகி போச்சு என் பொழப்பு. ஐயோ,
சந்தேகமே இல்லை, ரொம்ப முத்தி போச்சு. பக்கத்துல போய் எப்படி நைஸா பேசி பார்த்து அருவாளை கையில வாங்க பாக்குறேன். முடியலன்னா தொடையை தட்டுவேன். ஆளாளுக்கு பாஞ்சு அடிச்சு சாக்குல போட்டு கட்டி ஆத்துல தூக்கி போட்டுங்க வெறிநாய. எங்க போய் பொழைச்சு போட்டு. ஆனா தொடை தட்டு மட்டும் கவனமா பாத்துக்கங்க.
சரிங்க.
பேச்சுமுத்து, என்ன பிரச்சனை? அருவாள்ல பதம் இருக்குல்லன்னு பார்த்து சொல்லணுமா? குடு, நான் பார்த்து சொல்றேன்.
முடியாது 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 முடியாது.
குடுக்கண்ணு குடுப்பா.
ஐயா ஐயா, இந்த கைய காலால எடுத்துக்க ஐயா. சத்தியமா எங்க அப்பா மேல ஆணையா சொல்றேன், பைத்தியம் கிடையாதுயா, பைத்தியம் கிடையாது.
பேச்சுமுத்து, நீ பைத்தியம் இல்லைங்கிறியா?
இல்லையா,
சத்தியம் பைத்தியம் இல்லைங்கிறியா?
சத்தியமா பைத்தியம் தாண்டா. எவனா சொல்றா பைத்தியம் இல்லைன்னு? ஏடா இத கேட்க நீ அங்க இருந்து வந்துட்டியாக்கா?
என்னடா கையில அருவாளோட நிக்கிறான்?
பாக்கிறவங்க பைத்தியம் தாண்டா சொல்லுவாங்க. நான் பைத்தியம் யாரா சொல்றது? பைத்தியம் தாண்டா வெண்ண.
விளையாட்டாடா பண்றீங்க? கேட்டா பைத்தியங்கிறது, அப்புறம் இல்லைங்கிறது, கேட்டுக்கிறவங்க பைத்தியம் கூவடா.
ஐயா பைத்தியம் இல்லைன்னா அவன் அடிக்கிறான், பைத்தியம்னா நீங்க அடிக்கிறீங்க. இன்னொருத்தர் அருவாளை கையில கொடுத்து கீழே வச்சா சாமி குத்தக்கிறான். இப்படி ஆளாளுக்கு ஒரு உசுரை துன்புறுத்தீங்கன்னா நான் எங்க போவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? உங்களுக்கு இறக்கமே இல்லையா?
என்னடா என்னடா குழப்பற? குழப்பாம சொல்றான்.
ஒண்ணு இல்லையா, ஒண்ணு இல்லையா, ஒரு குழப்பம் கிடையாது, ஒரு குழப்பம் கிடையாதுயா. உங்க பின்னால ஒருத்தன் நிக்கிறான் பாத்தீங்களா, அவனை மட்டும் நம்ம ஆளுகளை விட்டு பிடிச்சி வர சொல்லுங்க, உங்க குழப்பம் பூரா தீர்ந்து போவோம்.
டேய், அவனை கூப்பிடுங்க.
ஐயா, என் உயிருக்கு நீங்க தான் உத்தரவாதம் கொடுக்கணும். ஏன்னா அவன் தான் கையில அருவாளை வச்சிருக்கான். அவனை பிடிங்க முதல்ல.
ஐயா அவன் முதுகு பின்னால அருவா வச்சிருப்பாங்க, அவனை பிடிங்க.
டேய், ஆளுக்கு ரெண்டு பேரும் பிடிங்கடா.
எனக்கு நீங்க ஒரு ஆள் போதுங்க, அங்க போய் பிடிங்க போங்கய்யா.
இப்ப சொல்றான் பஞ்சாயத்தை.
யோ விடுங்கய்யா. ஆரம்பத்துல என் தங்கச்சி கையை பிடிச்சிருத்தாங்கிறக்காக இவனை வெட்ட வந்தது என்னவோ உண்மைதான். அப்புறம் நானே மனசு மாறி இவனையே மாப்பிள்ளையா எடுத்துக்கிறது முடிவுக்கு வந்தேன். இதை சொல்றதுக்கு போனா போற நேரம்லாம் ஓடிக்கிட்டே இருக்கான். விவரம் தெரியாத பையன் முந்தா நாள் என்னையே வெட்டுறதுக்கு அருவா பூசை பண்றான்.
ஐயோ மச்சான், முந்தா நாள் நான் ஒன்னே வெட்டுறதுக்கு பூச்சை போடல மச்சான். சேவை இருக்கு பாரு சேவை, அதை வெட்டுறதுக்கு பூச்சை போட்டா அதுக்கு போய் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க பாருங்க. ஹலோ, கையிடுங்க.
அளவா
அதான் ஒண்ணு சென்றாச்சுல கையிடுங்க மச்சான்.
ஐயா நவருங்க. மாப்பிள மாப்பிள மாப்பிள.
இனிமேல நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க எந்த சக்தியாலையும் முடியாது. சக்கில சிக்கிட்டே, சக்கில சிக்கிட்டே, சக்கில சிக்கிட்டே.
இவங்களோட நல்லா கூத்தா போச்சுடா.
ஐயா.